திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் ஒரு வழிபடாது அப்படின்ற பாடல் சோமநாதன் மடம் அந்த தளத்தில் பாடியிருக்காரு.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் மடம் தலம்
இப்போ நம்ம விளக்கத்தோட பாடலை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஒரு சொல் விளக்கு பாட்டு.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இது பகை தீரக்கூடிய திருப்புகழ். ஒரு வழிபடாது, ஒரு வழியில் நிலைத்து நிற்க முடியாமல், மாயை இருவினை விடாது, மாயையும் என் நல்வினை தீவினைகளும் என்னை விடாமல், நாளும் உழலும் தினந்தோறும் அலைச்சல் விளைவிக்கின்ற அனுராக மோக அனுபோகம் காமலீலையாகும் மோக அனுபவத்தில் ஈடுபட்டு உடலும் உயிர் தானுமாய் என் உடலையும் என் உயிரையும் மட்டுமே எண்ணிக்கொண்டு உணர்விலொரு காலிராத உணர்விலொரு காலிராத நீ உள்ளாய் என்னும் உணர்ச்சி ஒரு காலும் இல்லாத உளமும் நெகிழ்வாகுமாறு என் உள்ளமும் நெகிழ்ந்து கசிந்து உருகுமாறு அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக அடியேனுக்கு இரவும் பகலும் கடந்த ஞான பரமசிவ யோகம்தான் தீரமென மொழியும் தைரியத்தை தரவல்லது என்று மொழிந்து காட்டுவதும்
வழிபடாது நிற்க முடியாமல் இருவினை விடாது என் நல்வினை தீவினை விடாமல் அலும் உழலும் தினந்தோறும் அலைச்சல் விளக்கின்றன. அனுராக மோக அனுபோகம் அனுபவத்தில் ஈடுபட்டு என் உடலை என் உயிரையும் மட்டும் எண்ணிக்கொண்டு காலில்லாத தைரியத்தை தரவல்ல என்று மொழிந்து காட்டுவதும்
வீசு பாச கனகோப யமபடரை பாசக்கயிறை வீசும் மிகுந்த கோபங்கொண்ட யமதூதர்களை மோது மோன உரையில் மோதி விரட்டி அடிக்கக்கூடியதுமான பேச்சில்லாத மௌன நிலையான உபதேச வாளை, ஞான உபதேசம் என்ற வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே.
கனகோப யமபடரை பாசக்கயிறை கொண்ட எமதுகளை
எனது உட்பகை புறப்பகை யாவும் ஒழிய நீ அன்போடு அருள்வாயாக.
புறப்பகை யாவும் ஒழிய நீ அன்போடு அருள்வாயாக.
அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூசை தேவியை ஒரு பாகத்தில் கொண்ட அருணாச்சலேஸ்வரர் பூஜையை அடைவு தவறாது பேணும் அறிவாளன், ஒழுங்கு தவறாமல் புரிந்து வருகின்ற அறிவாளியும் அமணர் குல காலனாகும் சமணர் குலத்துக்கு ஒரு யமனாக தோன்றியவனும் அரியதவ ராஜராஜன் அருமையான தவங்கள் பல செய்து தவராஜனும் அவனி புகழ் சோமநாதன் மடம் மேவும் முருகா.
அருணகிரிநாதர் பூசை தேவியை ஒரு பாகத்தில் கொண்ட அருணாச்சலேஸ்வரர் பூஜையை ஹரி ராஜ ராஜ அருமையான ராஜனும் கோயில் சோமநாதன் மேடம் மேவும் முருகா இந்த உலகெல்லாம்
இந்த உலகெல்லாம் புகழ்பவனும் ஆன சோமநாதனுடைய ஊராகிய சோமநாதன் மடத்தில் வீற்றிருக்கின்ற முருகனே.
ஆன சோமநாதனுடைய ஊராகிய நாதமண்டத்தில் ஊராகிய சோமநாத மடத்தில் வீற்றிருக்கும் முருகனே,
பொரு சூரர் சேனை முறிய போர் செய்த சூரர்களின் சேனை முறிப்பட்டு அழியவும், வடமேரு வீழ வடதி வடக்கு திசையிலுள்ள மேருமலை பொடிப்பட்டு விழவும் முகர சலராசி வேக முனிவோனே.
அரிய ஒரு சூரசேனை மேருமலை பொடிபட்டு விழவும் ராஜை வேகமுனிவோனே
சங்குகளை கொண்ட கடல் வெந்து வற்றவும் கோபித்தவனே.
கொண்ட வெந்து வற்றவும் கோவித்தவனே
மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் உன்னை துதிக்கும் அடியார்கள் கோடிக்கணக்கான குறைகளை கருதி உன்னிடம் முறையிட்டாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே.
உன்னிடம் முறையிட்டாலும் வேறு
அவர்கள் எண்ணத்துக்கு மாறாக அவர்களை கோபிப்பது என்பதையே அறியாத தேவர் பெருமாளே.
பார்ப்பது பெருமாளே.
பார்த்தீங்களா முருகர் எப்படி நம்மளுக்கு துணை செய்கிறாருன்னு. என்னுடைய உள்பகை பர புறப்பகை எல்லாம் போகணும்னு சொல்லி அருமையாக சொல்கிறாரு.
குறைகளை கருதி உன்னிடம் முறையிட்டாலும் உன்னை துதிக்க முடியாது.
எனது உட்ப உட்பகை புறப்பகை யாவும் ஒழிய நீ அன்போடு அருள்வாயாக அப்படின்னு கேட்குறாரு. இந்த உலகெல்லாம் புகழ்பவனும் ஆன சோமநாதனுடைய ஊராகிய சோமநாதன் மடத்தில் வீற்றிருக்கும் முருகனே, போர் செய்த சூரர்களின் சேனையை முறிபட்டு அழியவும் அந்த வட வடக்கு திசையில் உள்ள மேருமலை பொடிபட்டு விழவும் அப்படி அருமையாக செய்தவரே முருகா, உன்னை தேடி வந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் குறைய சொன்னாலும் அப்படியே முகம் சுளிக்காமல் எண்ணத்துக்கு மாறாக அவர்களை கோபிப்பதே என்பதையே அறியாத தேவர் பெருமானே, நம்ம எவ்வளோ சொன்னாலும் கோபிக்காமல் நம்மளை கேட்டு ரட்சிக்கிறவராக அவ்வளோ அருமையாக விளக்கம் கொடுக்குறாரு. அமணர் குல காலனாகும் சமணர் குலத்துக்கு நீ யமனாக தோன்றியவனும் அப்படின்னுட்டு சொல்கிறார்.
அமரக்குல ஆகும் காண அணி
ஏன்னா அவர் முருகரை ஞானசம்பந்தர்னு சொல்லுவார். ஞானசம்பந்தர் வந்து சமணர்கள்லாம் பெண்ணு எட்டாயிரம் சமணர்களை நாங்களே போகிறோன்னு சொல்லி அவங்களே கழுவேறிட்டாங்க.
எட்டாயிரம் ஆயிரம் சமணர்களை
அந்த மாதிரி அந்த அருமையாக சொல்கிறார். அமணர் குல காலனாகும், அதாவது சமணர் குலத்துக்கு ஒரு யமனாக தோன்றியவனும் அப்படி எல்லாம் இருக்கிற முருகப்பெருமான் நம்மளுக்கு நல்ல வல்லமையை கொடுப்பாரு.
ஆகிய இவனாக தோன்றியவனும் ஞானசம்பந்தரா சொல்லி இருப்பாரு.
நம்மளுக்கு எந்த பகைவர்களுடைய தொல்லையும் இல்லாமல் நல்லா இருக்கலாம். பகையோட தொல்லையெல்லாம் விலக்கி நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்மளுக்கு உள்ள உடம்புல கொடுக்குற தொல்லையும் ஒரு பகை தான், வெளியில் மனுஷாளுங்களாலேயோ மற்றவங்களாலேயோ வர்றதும் ஒரு பகை தான். இந்த பகையெல்லாம் ஒழிக்கக்கூடியது இந்த பாடல்.
பாடல்
அனைவரும் கேட்டு வழிபாடு பண்ணுங்க முருகப்பெருமானை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சந்தம் சந்தம்.
இதுக்கான சந்தம் இதுக்கான சந்தம் பார்ப்போம். தன தனன தான தான தன தனன தான தான தன தனன தான தான தன தான. ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோக அனுபாகம் உடலும் உயிரும் தானுமாய் உணுணர்விலோரு காலிராது உளமுனெகிழ்வாறு மாறு அடியேனுக்கிரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீரமென மொழியும் வீசுபான காண கோபயம படரை மோது மோன உரையில் உபதேசவாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே.
அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர் குல காலனாகும் அரிய தவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருக.
குலகாலனாக அரிய அவனி புகழ் சோமநாதன் முருக
பொறு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகரசலராசி வேக முனிவோனே.
முனிவோனே.
மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனியே அறியாத தேவர் பெருமாளே. ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் முகலும் அனுரோக மோக அனுபோகம் உடலும் உயிர் தானும் ஆயுணர்விலோரு காலிராது உளவுமு நெகிழ்வாகுமாறு அடியேனு. கிரவு பகல் போன ஞான பரசிவயோக தீரமெனி மொழியும் வீசு பாச கனகோப யமபடரை மோது மோன உரையிழுப தேசவாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தராது பேணும் அறிவாளன் அமணர் குலகாலனாகி அரியதவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருக பொறு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகர சலராசி வேக முனிவோனே.
முருக குறை கருதி
மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாதர் தேவர் பெருமாளே.
கோடி குறை
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோக அனுபோகம் உடலும் உயிர் தானுமாய் உணுணர்விலோரு காலிராத உளமுனெகிழ்வாறு மாறு அடியே நிற்கிறவு பகல் போன ஞான பரமசிவயோக தீரமெனும் மொழியும் வீசு பாச கனகோப யமபடரை மோது மோன உரையில் உபதேசவாலை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர் குலகாலனாகும் அரிய தவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். முருக பொரு சூரர் சேனை முறிய வடமேறு வீழ முகர சலராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. அரிய தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். ஒரு வழிபடாது மாய இருவினை விடாது நாளும் முழலும் அணுரோகமோக அனுபோகம் உடலும் உயிர் தானும் மாயுணர்விலோரு காலிராத உளமுனெகிழ்வாகுமாறு அடியேனே. இரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீர மெனமொழியும் வீசு பாச கனகோப யமபடரை மோது மோன உரையிலுப தேவவாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே.
மனமொழி
அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர் குலகாலனாகும் அரிய தவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். முருக பொரு சூரர் சேனை முறிய வடமேறு வீழ முகர சில ராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. முனிய அறியாத தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு திறந்தோள்
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஆறுமுகம் வாழ்க ஊறுதரும்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.